Hi students, welcome to K C Botany. February month வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. பிப்ரவரி மந்த் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து ப்ராக்டிகல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் இருக்குது. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டவுட் இருக்குது, இனிமேல் நம்ம வந்து எந்த மாதிரி பிளான் பண்ணால் நம்மளால் அதிகப்படியான மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய மார்க்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டடி பிளான் தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் நம்பர் ஆஃப் டேஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கிட்டத்தட்ட இருபது நாளைக்கு பக்கமாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நாலு நாள் ஸ்பேஸ் கொடுத்து கூட என்ன பண்ணலாம், படிக்கலாம் before public exam. So public எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி ஒரு சப்ஜெக்டை நாலு நாள் அளவுக்கு கூட உங்களால் என்ன பண்ண முடியும், படிக்க முடியும். ஸோ அதற்கு இந்த மெத்தட் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் தேதி அஞ்சு ஆறு இந்த மூணு நாள் வந்து ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா ரிவிஷன் எக்ஸாம்ஸ் இருக்குது, ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல எக்ஸாம்ஸ் வந்து எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து நடக்காமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மூணு நாளை பயன்படுத்திக்கலாம் படிக்கிறதுக்கு. ஸோ இங்கே ஒரு மூணு நாள் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு வந்து ஏழாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் நடக்கும். சரிங்களா? இதில் எட்டு நாள் கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு ப்ராக்டிக்கல் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மூணு நாள்லேருந்து நாலு நாள். ஸோ மூணு நாள் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இவங்களுக்கு இருந்துச்சுன்னா மூணு நாள்லேயே முடிஞ்சிடும். நீங்கள் ஃபிசிக்ஸ் பேட்ச் ஆரம்பிச்சுன்னா ஒரு நாள், கெமிஸ்ட்ரி ஒரு நாள் தான் இருக்கும். நம்ம ஒரு பேட்ச் தான் செய்ய போகிறோம், அதனால நமக்கு ஒரு நாளில் முடிஞ்சிடும். அதுக்கடுத்து பயாலஜி ஒரு நாள். சப்போஸ் வந்து நீங்கள் வந்து physics, chemistry, pure science, botany and சுவாலஜியாக இருந்தால் மட்டும் நமக்கு வந்து நாலு நாள் நடக்கும். சரிங்களா? ஒரு சில இடத்துல பாட்னி சுவாலஜி ஒரு நாள் நாளில் கூட வைப்பாங்க, ஒரு சில இடத்துல பாட்னி ஒரு நாள், சுவாலஜி ஒரு நாள், அந்த மாதிரி நமக்கு வந்து நடக்கும். ஸோ இதில் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு நாள் அளவுக்கு இருக்கும். ஸோ அதுக்கடுத்து ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி செவன் வரைக்கும் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா செகண்ட் ரிவிஷன் இதெல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி இந்த ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி செவன் பதிமூணு நாள் வந்து ஸ்பேஸாக தான் இருக்குது. ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் ஒன் மார்க்ஸ் இதை மாதிரி வச்சிருக்காங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல ரிவிஷன் செகண்ட் ரிவிஷனே கம்ப்ளீட் ஆகாமல் இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா three plus four plus thirteen twenty days அளவுக்கு நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நாலு நாள் ஸ்பேஸ் கொடுத்தா இருபது நாளில் அஞ்சு சப்ஜெக்டை உங்களால் என்ன பண்ண முடியும், கவர் பண்ண முடியும். ஸோ உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் எது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேக்ஸ் இருந்தால் இந்த நாலு சப்ஜெக்டை வச்சுங்க. இல்லை எனக்கு வந்து physics, chemistry, botany and zoology அப்படின்னா இந்த நாலு சப்ஜெக்டை வச்சுங்க. காமர்ஸ் குரூப்பாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நாலு சப்ஜெக்டை வச்சுங்க. சரிங்களா? இது கூட ப்ளஸ்ஸு வந்து ரெண்டு நாள் நாலு நாள் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த டூ ப்ளஸ் டூ லாங்குவேஜ். சரிங்களா? தமிழில் ரெண்டு நாள் நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ் வந்து என்ன பண்ணிக்கலாம், ரெண்டு நாள் ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து நீங்கள் ஃபைனலாக டுவெண்ட்டி எயிட்டு, அதுக்கடுத்து ஒன் அண்ட் டூ இந்த த்ரீ டேஸ் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், தமிழ் வந்து படிக்கலாம். ஸோ நமக்கு வந்து மூணாம் தேதியிலேருந்து எக்ஸாம்ஸ் வந்து என்ன பண்ணும், ஸ்டார்டிங் ஆகி நடக்கும். ஸோ இதில் இல்லை எனக்கு மூணு நாள் நான் வந்து இங்கிலீஷ் இது மாதிரி படிக்கிறேன் அப்படின்னாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் இதில் மினிமம் சரிங்களா உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபோர் டேஸ் உங்களால் என்ன பண்ண முடியும், ஒவ்வொரு சப்ஜெக்டையும் படிக்க முடியும். இல்லை இதில் இன்பிட்வீனில் எங்களுக்கு வந்து ரிவிஷன் எக்ஸாம்ஸ் இருக்குது அப்படின்னாலும் ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ அந்த டேட்டில் இப்போ உதாரணத்துக்கு எனக்கு பயாலஜி நடக்குது அப்படின்னா பயாலஜிக்கு ரெண்டு நாள் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த நாலு நாளில் ரெண்டு நாள் என்ன பண்ணீங்க, பயாலஜி எடுத்துங்க. அடுத்த ரெண்டு நாள் எனக்கு வந்து கெமிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா அதுக்கு நாலு நாள் நம்ம கொடுத்துருக்கோம், அதில் ரெண்டு நாள் என்ன பண்ணீங்க, கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி படிங்க. ஸோ உங்களுடைய நாளை அதுக்குள்ளார என்ன பண்ணுங்க, பேலன்ஸ் பண்ண பாருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு சப்ஜெக்ட் கூட படிக்கலாம், அல்லது ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட் கூட படிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சா கூட இந்த நாலு நாளில் சரிங்களா, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்து பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா அல்லது ஃபிசிக்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு லெசன்ஸ் வந்து படித்தாலும் நாலு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் என்ன பண்ண முடியும், எட்டு லெசன்ஸ் வந்து படிக்க முடியும். அதே மாதிரி பயாலஜி பார்த்தீங்கன்னா அதே ஒரு நாளைக்கு படித்தா கூட நம்ம நாலு நாளைக்கு எட்டு லெசன்ஸ் நம்மளால் என்ன பண்ண முடியும், கவர் பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பயாலஜி படிக்கிறப்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம படிச்சதாகணும். அது மூணு லெசனாக நீங்கள் மாற்றினீங்க அப்படின்னா பன்னெண்டு லெசனாக மாறும். நாலு லெசனாக மாற்றினீங்க அப்படின்னா அது வந்து பதினாறு லெசன்ஸாக மாறும். ஏன்னா நம்ம இருபத்தி ரெண்டு லெசன்ஸ் வந்து என்ன பண்ணணும், பயாலஜி படிக்கணும். ஸோ இந்த மேஜர் சப்ஜெக்டில் உங்களுக்கு எது டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு சில பேத்துக்கு மேக்ஸ் இருக்கும், ஒரு சில பேத்துக்கு வந்து ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து பயாலஜி இந்த மாதிரி இருக்கும். காமர்ஸ் குரூப்பில் அண்ட் ஆர்ட்ஸ் குரூப்பில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்சஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு எது டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி இந்த ஃபோர் டேஸை டிவைட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரிவிஷன் எக்ஸாம்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணுங்கள். இது வந்து ஸ்மால் ட்ரை தான், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு வந்து கொஞ்ச நாள் தான் இருக்குது சரிங்களா. நான் இது வரைக்கும் எதையுமே அதிகமாக படிக்கல, இனிமேல் படிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து எக்ஸாம் நெருங்க நெருங்க தான் ஐயோ இன்னும் கொஞ்சம் படிச்சிருக்கலாம் முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவோம். ஸோ இருக்கிறனால ஃபீல் பண்ணாமல் படிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது சும்மா சரிங்களா கொடுத்துருக்கு, ஓரளவுக்கு படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இன்பிட்டில் நிறைய டிஸ்ட்ரிக்டில் டெஸ்ட் இருக்குது, ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து டெஸ்ட் இல்லை. லெவன்த்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் தான் அவங்களுக்கும் அதே தான் சரிங்களா, த்ரீ டு ஃபோர் டேஸ் தான். அதனால் நீங்கள் டுவெல்த்துக்கு நட நடக்கிறப்ப லெவன்த்து சும்மா தான் இருப்பீங்க சரிங்களா. அவங்களுக்கு வந்து ரிவிஷன்ஸ் இந்த மாதிரி தான் போகும். அப்போ என்ன நடக்கும், மேக்ஸு அல்லது வந்து லாங்குவேஜ் இந்த மாதிரி தான் நமக்கு வந்து ரிவிஷன் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த ஸ்டாஃப் வந்து வேறு ஸ்கூல் போயிடுவாங்க. இப்போ நான் வந்து டுவெல்த்துக்கு நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னா டுவெல்த்து முடிஞ்ச பிறகு லெவன்த்துக்கு நான் வேறு ஸ்கூல் போவேன், டுவெல்த்து நடக்கிறப்ப வேறு ஸ்கூல் போவேன். ஸோ மேஜர் சப்ஜெக்ட் இந்த இடத்துல கொஞ்சம் லேகிங்காக இருக்கும், சரிங்களா? லாங்குவேஜ் ஸ்டாஃப் அதிகமாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் லாங்குவேஜ் கூட படிக்கிற மாதிரி படிச்சுக்கலாம். மேக்ஸ் வந்து எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ நான் ப்ராக்டிக்கல் சப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா அவங்களும் இந்த டைமில் என்ன பண்ணிக்கலாம், நல்லா படிச்சுக்கலாம். ஸோ இது எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thank you for வாட்சிங்.